Hi, hello, welcome friends. நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அருமையான வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு கட்டுப்பாட்டு கீழே இருக்கிற அஞ்சல் துறை இருக்குது பாருங்கள், போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டு. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வேலைவாய்ப்பு வந்து வந்திருக்கு. ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலக ஆயுள் காப்பீடு விற்பனைக்கான முகவர்கள் போஸ்டிங் இருக்குது பாருங்கள். அந்த போஸ்டிங்க்கான இன்டர்வியூ பற்றி தான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அந்த போஸ்டிங்க்கான என்னென்ன தகுதியெலாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்திய கல்வி நிறுவனம் வாரியம் ஒன்றினால் அங்கீகரிக்கப்பட்ட 10ஆம் வகுப்பு அல்லது அதற்கு சமமான தேர்வில் விண்ணப்பதாரர்கள் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் 10th முடிச்சிருக்கணும், இல்லை வந்து அதுக்கு ஈக்குவலண்ட்டான ஏதாவது வந்து நீங்கள் கோர்ஸ் ஏதாவது முடிச்சிருக்கணும். ஸோ செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்து நேர்காணல் நடைபெறும் தேதியில் விண்ணப்பதாரரின் வயது குறைந்தபட்சம் 18 ஆகவும் அதிகபட்சம் 50 ஆகவும் இருக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து 18 வயசுக்கு கீழே இருக்கக்கூடாது, 50 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஸோ 18லேருந்து 50க்குள்ளே தான் இருக்கணும். ஸோ தேர்ட் பாயிண்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வேலைவாய்ப்பு இல்லாத சுய வேலை செய்கின்ற இளைஞர்கள், ஏதாவது ஒரு காப்பீடு நிறுவனத்தின் முன்னாள் முகவர்கள், முன்னாள் இராணுவத்தினர், அங்கன்வாடி பணியாளர்கள், மகளிர் மண்டல பணியாளர்கள், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், சுய உதவி குழுக்கள், ஊராட்சி தலைவர், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்க. ஸோ ஃபோர்த்து பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இது அரசு வேலை அல்ல, முழுமையாக கமிஷன் அடிப்படையிலான பணியாகும். ஸோ இதுக்கான இன்கம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 30,000 வரைக்கும் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து சேலரி இருக்காது. ஸோ கமிஷன் அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து இன்கம் இருக்கும். ஸோ அஞ்சாவது பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, விண்ணப்பிக்கும் நபர் வேறு எந்த ஆயுள் காப்பீட்டு நிறுவனத்திலும் அங்கீகரிக்கப்பட்ட முகவராக இருக்கக்கூடாது. ஆறாவது பார்த்தீங்கன்னா வந்து தேர்வு செய்யப்பட்டோர் தேசிய சேமிப்பு சான்றிதழ் அல்லது குடியரசுத் தலைவரின் பெயரில் உறுதியளிக்கப்பட்ட கிசான் விகாஸ் பத்திரம் வடிவில் ரூபாய் 50 காப்பீடு தொகையாக செலுத்த வேண்டும். தற்காலிக உரிமை கட்டணமாக ரூபாய் 50 செலுத்த வேண்டும். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா நீங்கள் வந்து 5050 ரூபா வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். கிசான் விகாஸ் பத்திரம் பாருங்கள், இதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 5000 ருபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ தற்காலிக உரிமை கட்டணமாக ரூபாய் 50 வந்து செலுத்த வேணும்னு சொல்கிறாங்க பாருங்கள். மொத்தமாக பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஒரு 5050 ரூபா வந்து நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். உங்களுடைய பத்திரத்துக்கும் வந்து உங்களுடைய ஏஜென்ட்டு லைசன்ஸ் இருக்குது பாருங்கள், இதுக்கு வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஏழாவது பார்த்தீங்கன்னா வந்து விண்ணப்பதாரர் பாஸ்போர்ட் அளவிலான ஒரு புகைப்படம், பேன் அல்லது ஆதார் அட்டையின் நகல், கல்வி தகுதி சான்றிதழ்கள் நகல்கள் ஆகியவற்றை கொண்டு வர வேண்டும். ஸோ இன்டர்வியூக்கு வரும்போது நீங்கள் என்னென்ன எடுத்துன்னு வரணும்னா passport size photo, PAN card அல்லது பார்த்தீங்கன்னா வந்து ஆதார் கார்டு ஜெராக்ஸு, உங்களுடைய கல்வி தகுதிக்கான சர்டிஃபிகேட் இருக்குது பாருங்கள், அதான் எடுத்துன்னு வரணும். ஸோ அதுக்கான ஜெராக்ஸ் வந்து கேட்குறாங்க பாருங்கள். ஸோ ஒரிஜினல் எதுவுமே கேட்கல, எல்லாமே ஜெராக்ஸ் தான் வேணும், ஃபோட்டோ தவிர. ஸோ பயணப்படி எதுவும் வழங்கப்பட மாட்டாது. ஸோ டிரான்ஸ்போர்ட் எதுவும் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ அது அனைத்துமே வந்து உங்கள் செலவாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இதில் இந்த ஜாப்பில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, ஸ்ட்ரெயிட்டாக வந்து நீங்கள் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து நான் இந்த லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் படிச்சிங்க. ஸோ இதை நீங்கள் வந்து இங்கிலீஷ்லேயும் படிச்சிக்கலாம். So agents to sale for postal life insurance வந்து இது வந்து போஸ்டிங்கான பேர். The walk-in interview for enrolment of PLI, RPLI direct agents will be held at. So இன்டர்வியூக்கான date பார்த்தீங்கன்னா வந்து 30/7/2024 காலையில் பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு வந்து இன்டர்வியூ ஆரம்பிக்குது. ஸோ அதுக்கான அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Office of Senior Superintendent of Post Office, Tambaram Division, Chennai 600045, situated at first floor of Tambaram head office. So தாம்பரத்தில் இருக்கிற ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது பாருங்கள், அங்கே தான் வந்து இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. ஸோ வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் இன்டர்வியூவில் வந்து அட்டன் பண்ணலாம். ஸோ எல்லாமே வந்து கீழே கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்காங்க, தமிழ்லையும் கொடுத்துருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், ஸோ அப்ளை பண்ணுறது என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்மளோட சேனலுக்கு வந்து நீங்கள் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.